Hello guys, welcome to V J S daily vlog. So இன்னைக்கு என்ன vlogனா, என் மூஞ்சில ஒரு சோகம் தெரியும் உங்களுக்குலாம். நான் மறுபடியும் பேக் டு பெங்களூர் போகிறேன். ஸோ அதுதான் என்னுடைய vlog பார்க்க போகிறீங்க. அதாவது இப்போ வீட்டிலேருந்து கிளம்பிட்டு பெங்களூர் ரீச் ஆகிற வரைக்கும் இந்த vlog இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் ஆட்டோ தான் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் ஆட்டோவில் எல்லா லக்கேஜோ விஜய் எடுத்து வச்சுட்ருக்காரு ஆல்ரெடி. ஆக்சுவலி மழை பெஞ்சிட்ருக்கு காய்ஸ். Okay guys, பாய். எங்கள் அப்பா ரொம்ப சூப்பரப்பா, கொஞ்சம் தள்ளி போ. இது எடிட்டிங்ல கட் பண்ணிடுறேன். பாய் சொல்லுப்பா. பாய்ப்பா.
வா மகளே
இப்போ நீ வந்து ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டீங்கன்னா ஜனங்க வந்துட்டு ஜனங்க இன்னும் பார்ப்பாங்க. சரிம்மா, பாய்மா. ஸோ காய்ஸ், ஆக்சுவலி இன்னைக்கு செம்ம மழை. இன்னைக்கு ஓரளவுக்கு மழை பரவாயில்ல, பட் நேற்றெல்லாம் ஃபுல் மழை. அதனால தான் நாங்கள் எங்கேயுமே போகல. ஆக்சுவலி சென்னையில் புயல் காய்ஸ். இப்போ வந்து புயல் வந்து கரையை கடந்து போயிடுச்சான். பட் ஸ்டில் வெதர் கொஞ்சம் சரியில்லை. நாங்கள் எங்கேயுமே வெளியிலேயே போகல. ஆக்சுவலி எனக்கு இருந்தது ஒரே நாள். அந்த ஒரு நாள் நான் எங்கேயும் பெருசாக வெளில போக முடியல. பட் ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் நான்.
काम करे आप फिर तो गया नहीं गया में
ஸோ நாங்கள் வந்துட்டு இப்போ சென்ட்ரல் போயிட்டுருக்கோம்.
मंगल शाह सोमवार जुमा तीन दिन गया जमात होना चलेगा नहीं, पूरा में उतना काम।
எனக்கு வந்து மனசே இல்லை ஆக்சுவலி, வீட்டில் இருந்து வர்றதுக்கு மனசே இல்லை. பட் என்ன பண்ணுறது, நிறைய வேலைங்க இருக்குது. அதனால ஸோ போயிட்டுருக்கோம் சென்ட்ரலுக்கு. தியா அவங்க டேடி உக்காந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. தியா எங்கே போனாலும் தூங்கிடுவா. தூங்கினே அவங்க டேடி கூட போறா. கண்டுபிடிக்கல. இதுதான் கைஸ் எங்களோட ட்ரெயின். நாங்கள் வேணும்னு ட்ரெயினை விட்டுட்டோம். ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் எதுவுமே யோசிக்க முடியாது. எல்லாம் எடுத்துக்கணும் இல்லை ஆக்சுவலி. காய்ஸ், நாங்கள் பாருங்க ஸ்டேஷன் வந்துட்டு இது எங்களோட ட்ரெயின். ஏறிட்டதுக்கு அப்புறம் ஒரே கன்ஃபியூஷன். சரி இருக்கலாமா வேணாமா, இருக்கலாமா. எங்கள் வீட்டில் வேற ரொம்ப கோச்சுக்கு நாங்கள் இருந்துட்டு போகலாம்ல இருந்துட்டு போகலாம்லன்னு. ட்ரெயின் போயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்துட்டு சரி இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் வீட்டுக்கே போகிறோம். ஸோ வீட்டில் இருக்கவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். சர்ப்ரைஸ்க்காக நான் இருக்கல, சரி இருந்துடலாமே இன்னும் டூ டேஸ் அப்படின்னு இறங்கிட்டோம். ஸோ வாங்க வீட்டுக்கு போகலாம் மறுபடியும். ஸோ காய்ஸ், ஆக்சுவலி நாங்கள் ட்ரெயின் வேணும்னு வேணும்னு விட்டுட்டோம். சரி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். சரி எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் பண்ணலாம். ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, வீட்டில் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க, இருந்துட்டு போங்க, ஸ்டே பண்ணிட்டு போங்க, வந்தால் டூ டேஸ் கூட இருக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளுக்கும் அப்புறம் ஏறிட்டோம். ஏறி உக்காந்ததுக்கப்புறம் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு, இறங்கிடலாமா வேணாமா அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஷன்லேயே இருந்தோம். கடைசியாக ஒன் மினிட் ட்ரெயின் ஆகிறதுக்கு ஒன் மினிட் முன்னாடி இறங்கணும். சரி வீட்டுக்கே போயிடலாம், இன்னும் ஒரு ஒன் டே ஸ்டே பண்ணிட்டு போகலாம், ஏன்னா மறுபடியும் மறுபடியும் வர முடியுமான்னு தெரியல, அதனால ஸ்டே பண்ணிட்டே போயிடலாம் அப்படின்னு இறங்கிட்டோம். இப்போ மூஞ்சி பிரகாசமா இருக்கும்.
சிரிக்காதுங்க. இப்போ முடிஞ்ச எனக்கு பிரகாசமாக தான் இருக்கும். ஸோ வீட்டுக்கே போயிட்டு அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம். ஸோ அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ வாங்க, அவங்க கிட்ட நான் சொல்லலை. அவங்க கிட்ட என்ன சொன்னா, ட்ரெயின் டூ ஹவர்ஸ் டிலே, நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா. அப்போ என் தங்கச்சி திட்டினா, டூ ஒழுங்கா இங்கே ஸ்டே பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம்ல, வீட்டுக்கு வந்துரு அப்படின்னா. நான் வந்து பரவாயில்லடி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், என்ன பண்றது அப்படின்னு. ஸோ இப்போ அங்கே போயிட்டு அவங்க ரியாக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. என்னடா சொல்லுவா, மாமா பார்க்க போலாமா? என்னடி கண்ணாடி எதுவும் வித்தியாசமா போட்டுக்கிறேன்? எங்க போகலாம்? பெங்களூர் போலாமா, சென்னை போயிடலாமா? சென்னையில தான் இருக்கணுமா? ஆ ஓகே. அவளுக்கு வந்துட்டு அவங்க மாமா கூட இருக்கணும்னு ஆசை, அதனால ஓகே நம்ம சென்னையிலே இருக்கலாம். ஓகே ஓகே சரி ஓகே காய்ஸ், நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன் என்ன நல்லா பண்றோம் அப்படின்னு. இல்ல என்னாச்சுப்பா?
என்ன திரும்பி வந்துருக்கீங்க?
நாங்க போவே இல்லையே.
ஏய், என்ன விளையாடுறீங்களா என்ன?
ஐயா போலப்பா,
ஏமா வந்துட்டீங்க? ஏன் திரும்பி வந்துட்டீங்க?
நாங்க போவே இல்லப்பா. நீ கனவு கண்டிருப்ப.
கனவு கண்டாங்க.
போலாம், நீ தான் உங்க பேத்தியை மிஸ் பண்ணுவே, நாங்க வந்துட்டோம்ப்பா.
அப்படியா? அப்படியே சொல்லுங்க, அப்படியே சொல்ற. என்ன
சர்ப்ரைஸ் பண்ணலான்னு வந்து போனேன்.
இல்ல, என்ன?
ஸோ காய்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மெரினா தான் வந்திருக்கோம். நீங்களாம் நினைப்பீங்க ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டு இவங்களுக்கு தேவையா அப்படின்னு. வீட்டுக்கு போனோம், எல்லாரையும் சர்ப்ரைஸ் பண்ணிட்டோம். அப்புறம் ரொம்ப போர் அடிச்சிச்சு. என் பொண்ணு வந்துட்டு இல்லை பீச்சுக்கு போயே ஆகணும் அப்படின்னா, சரி அவ்வளோ ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கா வந்ததுலேருந்து. பட் மழைன்றதுனால நாங்கள் வரவே இல்லை. ஸோ இன்னைக்கு வரலாமே அப்படின்னு வந்துட்டோம். ஆமாம். ஸோ வந்தோடனே அவளுக்கு வந்துட்டு டெசர்ட் வேணுமா. ஸோ அதை சாப்பிட்றதுக்கு ஒரு கடைக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலி இங்கே நல்லாயிருக்கும் டெசர்ட் ஷாப். ஆனால் அந்த கடை அந்த இது பேர் தெரியாது, வாங்கலாம் இருங்க. இந்தியா அவங்க டேடியும் முன்னாடி போயின்னு இருக்காங்க. இந்த மழையில் இந்த பொண்ணுக்கு வந்து பீச்சுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு போகிறா. ஆல்மோஸ்ட் வந்து ஆக்சுவலி பார்த்தா சிக்ஸ் ஃபிஃப்டீன் தான் டைமு. பட் ஆனால் ரொம்ப இருட்டின மாதிரி இருக்குது. ஏன்னா வெதர் சரியில்லை. இப்போ தான் மழை ஸ்டாப் ஆச்சு. ஆக்சுவலி நேற்றுல கண்டினியூஸ் மழை தான், மழை ஸ்டாப் ஆச்சு. ஒய் ஒய் ஒரே இடமா நட. மண்டை மேலே ஆளும் மண்டை மேலே கொண்டையும். ஓகே காய்ஸ், நம்ம வந்துட்டு இப்போ வந்து பீச்சுக்கு போயாச்சு. ஸோ பீச்சுக்கு போயிட்டு வரும்போது சார் பேந்தியான் ரோட் பார்த்தோம். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் தியாக்கு மட்டும் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்றதுக்காக அங்கே வந்திருக்கோம். ஸோ வாங்க, நான் பண்ணுறேன்னா இல்லையான்னு பார்க்கலாம் வாங்க. என்னடா உனக்கு தான்டா வா.
வா விஜு, வந்து வச்சுட்டு வா விஜு.
உட்காருங்க.
ஆ.
என்ன பண்ற தலைமை பெருசா யாரு உனக்கா?
ஆனா இவளுக்கு பாப்பாக்கு சும்மா நார்மலா குட்டி ஃப்ராக்கோ இல்ல இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் தைக்கணும்னா எவ்வளவு மீட்டருக்கு நான் எடுக்கணும்?
ஒரு மீட்டர் போதும். ஃப்ராக் தானே, ஒன்றரை தானே ஃப்ரில் வச்சுக்கிறாங்க.
ஒரு அப்படியெல்லாம் இல்ல, நார்மல், ரொம்ப பிளெயினும் கிடையாது.
நான் பிளைனா ஒன்று போதும். இருக்கும். எடுத்துங்க, காட்டன் தான் நல்லா இருக்கும்.
ஹமிதா உனக்கு வச்சு பார்க்கலாம்.
எல்லாமே நல்லா இருக்கும்.
இது ஓகேவாடா தியா? ஓகேவா?
இது ஓகேவா? இது ஓகே. ஆ, இது ஓகேவா? இது ஓகே.
எது?
அதை அழுக்கு பண்றீங்க.
ஆ ஒயிட் அழுக்காயிடும் செல்லு. ஆ
ஒரு மீட்டர் லாபமே கிடையாது. பத்து மீட்டர் எடுத்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபா கிடைக்கும்.
என்னடா பண்றது? குட்டி பாப்பாக்கு தைக்கிறது போட்டுக்கவோ?
பத்து ஒரு ஒரு மீட்டர் எடுத்துக்கா.
ஆ எதுடா பிங்க்கு?
ரியா தைச்சு போடுதா?
ஏய் ஏய் செல்லக்குட்டி, ஏய் ட்ரெஸ்ஸா இதுக்கு என்னன்னு தெரியல எங்க அம்மாக்கு.
சர்ப்ரைஸ்!
நான் நினைச்சேன்
என்னடா ஆக்சுவலி எனக்கு டவுட் இருந்துச்சு தான் நாங்க இங்க தானே இருப்போம்னு.
இல்ல, எனக்கு டவுட்டா இல்லை, நீ கிளம்பி இருப்பீங்கன்னு நினைச்சேன் நான். நல்ல வேலை ஒரு தொல்லைகிட்ட இருந்து தப்பிச்சு.
ஆடி.
தொல்லை சாரி மாமா, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. செல்லக்குட்டி.